ஒப்பந்தம் நிறைவேறுவதை இந்தியா உறுதிப்படுத்தும், தமிழ் மக்கள் சமஷ்டிக்கே வாக்களித்திருக்கிறார்கள் என்ற கருத்து சுமந்திரன் எம்பியினால் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. சுமந்திரன் அவர்கள் இது பற்றி கருத்து வெளியிடும் போது வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் எழுபத்தைந்து வருடங்களாக எத்தகைய சலனமும் இன்றி சமஷ்டி தீர்வையை கோருகிறார்கள். எனவே அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போது கூறிய புதிய அரசியலமைப்பினை கொண்டுவர உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சுமந்திரன் அவர்கள் இந்த கருத்தினை இவ்வாறு முன்வைத்திருக்கிறார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் எழுபத்தைந்தாவது ஆண்டு பூர்த்தி நாளான நேற்று புதன்கிழமை யாழ்ப்பாணம் தந்தை செல்வா சதுக்கத்தில் தந்தை செல்வாவின் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இந்த கருத்தினை முன்வைத்திருக்கிறார். தமிழ் மக்களுடைய ஜனநாயக தீர்ப்பு ஐம்பத்தி ஆறு ஆண்டு ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் தொடர்ச்சியாக சமஷ்டி முறையிலான ஆட்சி முறைமையாகவே இருக்கிறது. எங்களை தேசமாக மதிக்கிற மக்களுடைய ஜனநாயக தீர்ப்பாக இது இருக்கிறது. சர்வதேச சட்டத்தில் கூறப்படுகிற மக்கள் கூட்டமான தேசமான எங்களுடைய ஜனநாயக தீர்ப்புக்கு மதிப்பளிக்கப்பட வேண்டும் என்று அரசிடம் கூறுகிறோம். நீங்கள் ஆட்சிக்கு வருகிற போது புதிதாக அரசமைப்பை உருவாக்குவதாக வாக்குறுதி அளித்திருக்கிறீர்கள். அதனை உடனடியாக செயற்படுத்த வேண்டும். அதனை செய்யும் போது எவ்வித சலனமும் இல்லாமல் சமஷ்டி ஆட்சி முறைக்கு மாற்றப்பட வேண்டும் என்று வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் சொல்லியிருக்கும் ஜனநாயக தீர்ப்பை மதித்து புதிய அரசமைப்பு நாட்டில் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதை ஆட்சியாளர்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறோம். ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் போது கூட்டு ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்திய பிரதமர் மூன்று விடயங்களை கூறியிருக்கிறார். இலங்கை அரசமைப்பை முற்றுமுழுதாக அமுல்படுத்த வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. காலங்காலமாக இந்திய அறிக்கையில் பதிமூன்றாவது திருத்தம் அமுல்படுத்தப்பட வேண்டும் என்று கூறப்படுவது வழக்கமாக உள்ளது. நாங்கள் அடிக்கடி கூறும் விடயம் பதிமூன்றாவது திருத்தம் என்பது இலங்கை அரசமைப்பில் அரசியலமைப்பில் பின் இணைப்பு அல்ல, அது அரசியலமைப்பின் பகுதி. இலங்கை அரசியலமைப்பில் இருபத்தோராவது திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அதில் ஒரு பகுதிதான் இதுவாகும். பதினாறாவது திருத்தத்தில் தமிழ் மொழி பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் அடங்குபவைதான் அரசியலமைப்பு. ஆகவேயால் இந்திய பிரதமர் அரசியலமைப்பு முழுமையாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்வது பதிமூன்றாம் திருத்தம், பதினாறாவது திருத்தம் என அனைத்தையும் நடைமுறைப்படுத்துவதை வலியுறுத்துவதாகவே இருக்கிறது. அதில் காணி போலீஸ் அதிகாரங்கள் நிறைவாக இருக்கிறதோ இல்லையோ அவை மாகாணத்துக்கு வழங்கப்பட்ட அளவிலாவது உடனடியாக அமுல்படுத்தப்பட வேண்டும். இரண்டாவது, இலங்கை தமிழ் மக்களுடைய அபிலாஷைகள் நிறைவேற வேண்டும் என்பதை ஏற்கனவே கூறியதை போன்று சமஷ்டி முறையிலான ஆட்சி முறையிலாகும். மூன்றாவதாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட வேண்டும். மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும். இந்த விடயங்களை கூட்டு ஊடகவியலாளர் சந்திப்பில் இலங்கை ஜனாதிபதி பக்கத்தில் நிற்கத்தக்கதாக பாரத பிரதமர் வலியுறுத்தி இருப்பதை நாங்கள் வரவேற்றிருக்கிறோம். பாரத பிரதமருக்கு நன்றி கூறும் அதேவேளை இலங்கை இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையிலேயே இந்தியாவுக்கு இருக்கிற கடப்பாட்டையும் நாங்கள் இந்த வேளையை நினைவு கூற விரும்புகிறோம் என்பதாக இவ்வாறு சுமந்திரன் கூறியிருக்கிறார். அதே சந்தர்ப்பத்தில் மற்றொரு தகவலையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. தினக்குரல் பத்திரிகையில் இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. அனுர மோடி கூட்டறிக்கையில் பதிமூன்று ஏன் இல்லை இந்து கேள்வி என்பதான செய்தியை. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு மேற்கொண்டிருந்த விஜயத்தின் போது பாரத பிரதமர் மோடியுடனான சந்திப்பை தொடர்ந்து வெளியிடப்பட்ட கூட்டறிக்கையில் மாகாண சபைகளுக்கு சுயாட்சியை வழங்கும் இலங்கை அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தம் குறித்து எந்த குறிப்பும் இல்லை என்று இந்து பத்திரிகை இவ்வாறு சுட்டிக்காட்டியிருப்பதாகவே தினக்குரல் பத்திரிகையில் இந்த செய்தியில் இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. எனவே இது குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். எனவே இலங்கை ஜனாதிபதியின் இந்திய விஜயம் என்று மகுடமிட்டு நேற்று புதன்கிழமை ஆசிரியர் தலையங்கம் தீட்டியுள்ள அந்த பத்திரிகை இது பற்றி குறிப்பிடுகிறது. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயமானது பாரம்பரியத்துக்கு அமைவான அவரது முதலாவது வெளிநாட்டு பயணமாகும். இந்த விஜயம் இந்தியா இலங்கை இருதரப்பு உறவுகளின் தொடர்ச்சியை குறிக்கிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனான அவரது சந்திப்பின் பின்னரான கூட்டறிக்கையானது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அவரது முன்னோடியான ரணில் விக்ரமசிங்கவின் விஜயத்துக்கு பின் வெளியிடப்பட்டிருந்த கூட்டறிக்கையில் உள்ளடக்கப்பட்டிருந்தவை போன்ற அம்சங்களை உள்ளடக்கி இருக்கிறது. இலங்கை தனது ஆட்புல எல்லையை இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கு பாதகமான முறையில் பயன்படுத்த எந்த விதத்திலும் அனுமதிக்காது என்ற திசாநாயக்கவின் உறுதிமொழியானது மேலோட்டமாக பார்க்கையில் கொழும்பில் நீண்ட கால நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்துவது போல் தோன்றுகிறது என்பதாக இந்த கட்டுரையில் இந்த செய்தி இவ்வாறு வெளியாகி இருக்கிறது.